கத்தோலிக்க திருச்சபையில் குறிப்பாக ஆண்டின் தொடக்கத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த முதல் வெள்ளிக்கிழமை பக்தி முயற்சி, அன்பு, பரிகாரம் மற்றும் நன்றியுணர்வு செயல்கள் மூலம் இயேசுவின் திரு இருதயத்தை மதிக்கிறது. இது பெரும்பாலும் ஒன்பது தொடர்ச்சியான மாதங்களுக்கு முதல் வெள்ளிக்கிழமைகளில் நற்கருணை பெறுவதை உள்ளடக்கியது. புனித மார்கரெட் மேரி அலகோக்கிற்கு ஏற்பட்ட காட்சிகளிலிருந்து உருவான இந்த பக்தி முயற்சி, இறுதி மனந்திரும்புதலுக்கும் மரணத்தின் போது ஒரு பாதுகாப்பான அடைக்கலத்திற்கும் அருளை வாக்களிக்கிறது. இது அவருடைய இருதயத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இயேசுவுக்கு ஆறுதல் அளிப்பதிலும், அவருடைய தெய்வீக அன்பிலும் கருணையிலும் புதுப்பித்தலுடன் ஆண்டை தொடங்குவதிலும் கவனம் செலுத்துகிறது. முதல் வெள்ளிக்கிழமை பக்தி முயற்சிக்கான முக்கிய பழக்க வழக்கங்கள்: திருப்பலியில் கலந்து கொண்டு நற்கருணை பெறுதல், திரு இருதயத்திற்கு எதிரான பாவங்களுக்கு பரிகாரம் செய்யும் குறிப்பிட்ட நோக்கத்துடன் திருப்பலியில் கலந்து கொண்டு நற்கருணை பெறுங்கள். தொடர்ச்சியான ஒன்பது மாதங்கள். இந்த நடைமுறையை தொடர்ச்சியாக ஒன்பது முதல் வெள்ளிக்கிழமைகளுக்கு பின்பற்றுங்கள். நற்கருணை ஆராதனை. திருச்சன்னதியை ஆராதிப்பதில் நேரத்தை செலவிடுங்கள். இயேசுவின் இருதயத்தை பற்றி தியானியுங்கள். பரிகாரச் செயல்கள். இயேசு சகிக்கும் நன்றிகேடு மற்றும் அவமானங்களுக்காக அவருக்கு ஆறுதல் அளிக்க திரு இருதயத்தின் மன்றாட்டு மாலை போன்ற செபங்களை ஒப்புக்கொடுங்கள். ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமையின் முக்கியத்துவம். புதிய தொடக்கம். இந்த பக்தி முயற்சியுடன் ஆண்டை தொடங்குவது இயேசுவின் இரக்கமுள்ள இருதயத்தில் கவனம் செலுத்தி அன்பு, கருணை மற்றும் பக்தி ஆகியவற்றின் ஒரு மனநிலையை உருவாக்குகிறது. இயேசுவுக்கு ஆறுதல். இது உலகின் புறக்கணிப்பு மற்றும் பாவங்களுக்கு, குறிப்பாக ஒரு புதிய நாட்காட்டி ஆண்டின் தொடக்கத்தில் திரு இருதயத்திற்கு ஆறுதல் அளிப்பதற்கான ஒரு வழியாகும். இயேசுவின் கோரிக்கையை நிறைவேற்றுதல். இது புனித மார்கரெட் மேரியிடம் இயேசு விடுத்த அவருடைய திரு இருதயத்தை மதித்து குற்றங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றுகிறது. இது ஒரு நல்ல மரணம் உட்பட சிறப்பு அருள்களை வாக்களிக்கிறது. தோற்றம். இந்த பக்தி முயற்சி பதினேழாம் நூற்றாண்டில் பிரான்சின் பாரேலே மோனியாலில் புனித மார்கரெட் மேரி அலகோக்கிற்கு இயேசு அளித்த தரிசனங்களிலிருந்து உருவானது. மேலும் அவர் புனிதராக அறிவிக்கப்பட்ட பிறகு இது பரவலான வரவேற்பைப் பெற்றது.